அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் பத்தாம் திருநாள், அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி, தசமி திதி, தேய்பிறை, கடக ராசி அல்லது கடக லக்னம். அதுல இன்றைய நாள் வந்து பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள்ல இருந்து அடுத்த மூணு நாளுக்கு எல்லா இடத்துலையுமே சுனாமி, எர்த்குவேக்கு, அதாவது பூகம்பம், ஃபயர் ஆக்சிடென்ட்டு, ஹெவி ரெயின்ஸு, அதே மாதிரி பயங்கரமான விண்டு, நீர் சம்பந்தப்பட்ட அழிவுகள், இதெல்லாம் உலகம் முழுக்க முழுக்க நடக்கும். நிறைய நியூஸை அடுத்த மூன்று நாட்கள் நீங்க கேள்விப்படுவீங்க. அதனால எல்லாருமே கொஞ்சம் கவனமா இருங்க, பெட்டர். ஸோ இன்றைய நாள் பொதுவா இன் ஜென்ரல் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கக்கூடிய விஷயத்த பார்த்தோம் அப்படின்னா, மோஸ்ட்லி இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷ ராசி நண்பர்களுக்கு, சிம்ம ராசி நண்பர்களுக்கு, தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு நன்மை ஏற்படும். பணம், பொருளாதாரம் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு நன்மை தரக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு உருவாகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, கடக ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு, மீனராசி நண்பர்களுக்கு நடக்கப்படுது. யாருக்கு இன்றைய நாள் நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வரக்கூடிய நிலைமைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல முதலாவதாக மிதுன ராசி நண்பர்களுக்கு, தனுசு கும்பராசி நண்பர்களுக்கு, துலாம் ராசி நண்பர்களுக்கு ஏற்பட போகிறது. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜா இருக்கப்படுது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமா வர வேண்டிய எல்லா விதமான விஷயங்கள் நடக்கும். ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும். கால் முட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். யார்கிட்டயா நண்பர்கள்கிட்ட பணம் கொடுக்கறது, சண்டை போடுறது, ஏதாவது பஞ்சாயத்து ஆறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அது ஆட்டோமேட்டிக்கே அது லெவலுக்கு அது போயின்னு இருக்கும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படும். வேலையில இருக்கக்கூடிய ப்ரெஷர், அலைச்சல், இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு கஷ்டப்பட்டாலும் அந்த ரிசல்ட் இருக்கும்னா அப்போ கஷ்டப்படுறது தப்பு கிடையாதுல்ல. இந்த மாதிரி தான் இருக்கிறது. மிகப்பெரிய மேன்மையும் மிகப்பெரிய வெற்றியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் வெற்றி. இன்ஃபேக்ட் லாங் ட்ராவல்லாம் போகும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக போங்க. ஃப்ளைட்டு இந்த மாதிரி ட்ரெயின் இதெல்லாம் போகணுன்னா கொஞ்சம் செக் பண்ணிட்டு போகிறது தான் பெட்ரு. எந்த நிலைமை எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துக்கணும். ரெண்டாவது, இந்த மாதிரி நாட்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் அதில் கண்டிப்பாக தெய்வ அனுகிரகம் கொம்முன்னு இருக்கு. அதனால வந்து காவல் காக்கக்கூடிய தெய்வங்கள் வழிபாடு பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்க எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அமேசிங்கான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வமான முருகப்பெருமானுடைய வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெவி ப்ரெஷர் இருக்கும். எந்த விஷயத்த பண்ணனாலும் ப்ரெஷர், மூத்தவங்க மூலியமா ப்ரெஷர். எல்லாத்துக்குமே மெயினா ஆண்கள் ரொம்ப ஹெல்ப் கவனமா இருக்கணும். பெண்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கலாம். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நண்பர்கள் மூலியமா நண்பர்கள் மூலியமா பிரச்சனைகளும் தேவையில்லாத விஷயமும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க இருக்கிற நிலைமைய. அந்த வெட்டி கோவம் அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் ஒன்றும் செட் ஆகாது. இருக்கிறது ஒரு ஜென்மம். அதனால இருக்க விஷயத்த கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு போறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்ஃபேக்ட் நீங்க பார்க்குற எல்லா நண்பர்களுமே ஒரு மாதிரி பிரச்சனை பிடிச்ச ஆளுங்களா தான் இருப்பாங்க. ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ற மாதிரி தான் வரும். ஆனா இந்த நாள் எதிர்பாராத வெற்றி, நண்பனின் மூலியமா நல்ல தகவல்கள், பெரிய ஒரு பொறுப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வரும். அமேசிங்கான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள், மெயினா எது ரொம்ப ஈஸியா முடிஞ்சிரும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயம் தான் டிஸ்டர்ப் பண்ணலாம். ஒரு சில பேருக்கு எதிரிகளால சின்ன சின்ன தொல்லைகள், அவதிகள். அதே மாதிரி இன்றைய நாள் கேஸ் இந்த மாதிரி ஏதாவது விஷயம்லாம் ஹேண்டில் பண்றீங்கன்னா கொஞ்சம் போகாம இருக்கிறது, தப்பிக்கிறது தான் பெட்டர். ஏன்னா நமக்கு அது சாதகமா முடியும்னு சொல்ல முடியாது, அதுதான் விஷயம். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சொக்கலிங்கம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும். லைட்டா ஜுரம் வர்றது, டென்ஷன் ஆகிறது, பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய ஆட்களுடைய தொடர்பு, இதெல்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேருக்கு வீட்டுல ஏதாவது சின்ன சின்ன சஞ்சலங்கள் நடக்கும். அதை பத்தி போட்டு மனசை ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கோவம் அது இருந்துட்டே தான் இருக்கும். அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. மெயினா ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த்ல தான் மெயின் கான்சன்ட்ரேஷன். பிபி மாதிரி விஷயங்கள், சுய ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி வீட்டுல தாயோடைய ஹெல்த், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. எதுலேயுமே நம்மளுடைய விஷயங்களை கவனமா பார்த்து ஹேண்டில் பண்றது நல்லது. மற்றபடி எல்லாமே நல்லபடியா இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனசஞ்சலம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதிக கவனமா இருங்க. மெயினா வண்டி வாகனங்கள் டிராவல்ல இருக்கும் பொழுது வண்டி ஒரு பக்கம் போகும், உங்க சிந்தனை ஒரு பக்கம் போகும். யார் மேலேயும் கோவப்படாதீங்க, விட்டு கொடுத்து போங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்துல விட்டு கொடுத்து போகணும். வர வேண்டிய பாக்கிகள் எல்லாமே மிரட்டி தான் வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம கொடுக்க வேண்டிய விஷயத்த மட்டும் கரெக்டா கொடுக்குற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் உணவுல காரத்தை மட்டும் கம்மி பண்ணீங்கன்னா ப்ரெஷர் இருக்காது. நினைச்ச காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோட்டை மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி ஏற்படக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்கள்ல தெய்வத்துடைய அனுகிரகம் அபாரமா இருக்கு. அதனால இன்றைய நாள் நிறைய பேருக்கு பர பதவிகள், பதவி பிரமாணம், பொறுப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்கும். அதனால நீங்க என்ன பண்ணாலும் சரி, அது அற்புதமான வெற்றியும் பெரிய மேன்மையும் நினைக்கிற எல்லா காரியங்களும் நமக்கு சாதகமாக முடிக்கக்கூடிய நாளா இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சில பேருக்கு கால்வலி, சில பேருக்கு நண்பர்கள் மூலியமா செலவு, நம்பினவன் ஏதாவது ஒரு செலவு வைக்கிறது, டென்ஷன் கொடுக்கறது, ஹெல்த்ல கொஞ்சம் பிரச்சனைகள், வீட்லயும் சின்ன சின்ன குடைச்சல்கள் இதெல்லாம் இருக்கும். அதனால அலைச்சல்களை கம்மி பண்ணிட்டா ஹெல்த் பிரச்சனை வராது, நல்லா இருப்பீங்க. அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நன்மைகள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.